நண்பர்கள் அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கங்கள். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் குரூப் ஃபோர் அறிவிப்பு இன்று வெளியிடப்பட்டுள்ளது. காந்தி நினைவு நாளில் வந்துள்ள இந்த குரூப் ஃபோர் தேர்வில் நாம் அனைவரும் தொடர்ச்சியான பயிற்சியினை மேற்கொண்டு வெற்றி பெறுவோம். இந்த அறிவிப்பில் வந்துள்ளது முக்கியமான தேதிகள் வந்து பார்த்திங்கன்னா, விண்ணப்பம் செய்ய வேண்டிய கடைசி நாள் இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தேர்வு எழுதும் நாள் ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மற்றபடி அந்த அறிவிப்புகள்லாம் உங்களுக்கு தெரியும். இது தவிர அந்த வேக்கன்சிஸ் நிறைய நமக்கு அறிவிச்சிருக்காங்க. விஓஓ நூற்றி எட்டு, அப்புறம் இளநிலை உதவியாளர் ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு, அமைச்சு பணியில் இளநிலை உதவியாளர் நானூற்றி நாற்பத்தி ஒன்று. இவ்வாறாக டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா தட்டச்சர் டைப்ரைட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி மூணு அறிவிச்சிருக்காங்க. இது போலவே மொத்தமாக அனைத்து துறையிலிருந்தும் ஒரு ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு காலியிடங்களை ஒரு அருமையான வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை நழுவ விடாமல் எல்லாரும் தொடர்ச்சியாக படித்து இன்று முதல் சபதம் ஏற்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் வந்து ஒரு அரசு அதிகாரியாக மாறுவோம் என்று உறுதியேற்போம். தொடர்ச்சியாக உங்களுக்கு எங்கள் சேனலில் எல்லா தகவலும் தந்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவையான அனைத்து மெட்டீரியலும் எங்களோட சேனலில் தொடர்ச்சியாக வழங்கிட்டு இருக்கோம். இந்த வருடம் நிச்சயம் ஒரு பணியை நீங்கள் அடைவீர்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.